நம்மை அழிக்கும் சுபாவங்கள். தள்ளி போடுவது. வெற்றி வாழ்வுக்கு முட்டுக்கட்டையான செயல் தள்ளி போடுவது. அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் செய்யலாம் என்று தள்ளி போடும் புத்தி. ஒரு மனிதன் 10 வயதில் கிட்டார் கற்றுக்கொள்ள நினைத்தானாம். பின் படிப்பு முடிந்த பின் கற்றுக்கொள்ளலாம் என்று தள்ளி போட்டான். படிப்பு முடிந்த பின் வேலைக்கு போன பின் கற்றுக்கொள்ளலாம் என்று தள்ளி போட்டான். வேலை கிடைத்த பின் கல்யாணமான பின் கற்றுக்கொள்ளலாம் என நினைத்தான். கல்யாணமான பின் குழந்தைகள் பிறந்த பின் கற்றுக்கொள்ளலாம் என நினைத்தான். இறுதியாக ஓய்வு பெற்ற பின் வயதான பருவத்தில் கற்கலாம் என நினைத்தான். திடீரென்று மரணம் வந்தது. அவனால் கிட்டாரை கற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் தள்ளி போடுதல். இது ஒரு தனிநபர் சோம்பேறித்தனம். வாழ்க்கை தான் நேரம், நேரம்தான் வாழ்க்கை. செய்ய வேண்டியதை உடனுக்குடன் செய்பவர்கள் வெற்றிகள் பல காண்பார்கள். ஒருவர் ஒரு காரியத்தை முதல் நாள் தள்ளி போடுவார். இரண்டாம் நாள் முதல் நாள் இருந்த வீராப்பு ஆத்திரம் இருக்காது. அதனால் மூன்றாம் நாள் தள்ளி போடுவார். மூன்றாம் நாள் இரண்டாம் நாள் இருந்த ஆர்வம் இருக்காது. இருந்தாலும் சும்மா இந்த காரியத்தை செய்ய நினைத்ததால் நான்காம் நாள் தள்ளி போடுவார். நான்காம் நாள் இது அவர் வாழ்வில் சிறியதாகி மறந்து போய் விடுவார். ஐந்தாம் நாள் வேறு திட்டம் தீட்டுவார். அதுவும் இதேபோல் தள்ளி போடுவார். இப்படி வாழ்வதை விட வாழாமல் இருப்பது நல்லது. எந்த காரியம் வந்தாலும், சூழ்நிலை மாறுபட்டாலும், வீட்டுக்கு விருந்தினர் வந்தாலும், காலநிலை மோசமாக இருந்தாலும் நினைத்த காரியத்தை தள்ளி போடாமல் முடிப்பவர் வாழ்வில் அநேக வெற்றிகளை பெறுவார்கள். இது ஒரு உன்னத சுபாவம். தள்ளி போடுவதை தள்ளி போட வழிகள். 1. திட்டம் தீட்டினால் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற சுபாவத்தை நடைமுறையில் கொண்டு வருதல். 2. சோம்பல் சுபாவத்தை களைவது. 3. சிறு வயதிலேயே கடினமான வேலைகளை செய்து பழகுதல். 4. இடையில் விடக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் விடாப்பிடியாய் செய்தல். 5. முதல் நாள் ஆசையை விட இரண்டாம் நாள் ஆசையை மனதினில் அதிகரிக்கச் செய்தல். 6. இறுதியில் ஏற்படும் சந்தோஷத்தை ஆரம்பிக்கும் போதே நினைத்து பார்த்தல். 7. ஆரம்பித்தால் கால நேரத்தில் முடித்து வெற்றி பெறுதல் என்ற சுபாவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். 8. நேரத்தை வீணடிப்பது வாழ்க்கையை வீணடிப்பது என்ற உணர்வு கொள்ளல்.